ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ரெண்டு தீமோத்தேயு இரண்டு இருபத்தி ஒன்று. ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாய் இருப்பான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜான் ஒரு பெரிய கம்பெனி வச்சு நடத்துகிறான். அவனுக்கு ஏகபோகமான வசதிகள் இருந்தது. தன்னுடைய ஒரே மகனுக்கு ரொம்ப பெரிய ஆசை என்ன அப்படின்னா, அந்த வண்ணத்து பூச்சிகளை எப்படியாவது தனக்கு சொந்தமாக்கி கொள்ளணும், அதோட நாம் பயணிக்கணும்னு ஆசை. இதை ஜான் கேட்டதும் ரொம்ப கஷ்டப்பட்டான். ஏன் அப்படின்னா, அவனுடைய தோட்டம் அந்தளவுக்கு சீராக பராமரித்த மாதிரி இருக்காது. அங்கே இங்கேன்னு முள்ளுக்காடாக இருக்கும், எல்லாத்துலேயும் தூசி குப்பை தான் ஒட்டியிருக்கும். நல்ல விதமாக தண்ணி ஊற்றி பராமரிக்கலை. அதனால் ஜான் யோசிச்சா, இங்கே தான் அதிகப்படியான பூக்களே இல்லையே, அப்புறம் எப்படி இந்த வண்ணத்து பூச்சிகள் நம்மளுடைய தோட்டத்துக்கு வந்து சேரும்? சரி, ஏதாவது ஒன்று ரெண்டு கிடச்சிச்சினாலும் நம்மளுடைய மகனுக்காக அதை நாம் பிடிச்சு ஆகணும்னு சொல்லி ஓடி ஆடி பார்த்தான். ஆனால் அந்த வண்ணத்து பூச்சிகள் அப்படியே ஓடி போக தான் செஞ்சிச்சு ஒழிய அவனுடைய கைகளில் அகப்படலை. இதனால ரொம்ப சோகமாக வந்து உட்காந்துருந்தான். என்ன பண்ணுறது? சரி, இந்த வனத்து பூச்சியை துரத்தி பிடிக்கிறதுல நம்ம நேரத்தை வீணாக்க வேண்டாம். முதல்ல நம்மளுடைய தோட்டத்தை சீராக பராமரிப்போம். அதுக்கப்புறம் வனத்து பூச்சி தானாக நம்மளுடைய தோட்டத்துக்குள்ளே உலாவ ஆரா ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் என்ன, என் மகனுக்கு தேவையான வண்ணத்து பூச்சிகளை ஈஸியாக பிடிச்சிக்கலாம் அப்படின்னு யோசித்தான் ஜான். அதுக்கப்புறமா அவனுடைய தோட்டத்தை எல்லாத்தையும் அழகாக சீரமைக்க ஆரம்பித்தான். எங்கெங்கே முள்ளுக்காடெல்லாம் இருக்குது, எந்த மாதிரிலாம் தண்ணி ஊற்றணும், எந்த உரம் வச்சா நல்ல பூக்கள் பூக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தான் ஜான். எல்லாவற்றையும் அழகாக சீராக பராமரிக்க ஆரம்பித்தான். வனத்து பூச்சிகள் அங்கே இங்கேன்னு பறக்க ஆரம்பிச்சிச்சு. தன்னுடைய மகனுக்காக, இங்கே பாருடா, எவ்வளோ வண்ணத்து பூச்சிகள் இருக்குது, நம்மளை சுற்றி அதிகமாக கலர் கலரான வண்ணத்து பூச்சிகள், நீ பார்த்து அழகாக விளையாடலாம், அதோடு சேர்ந்து ஓடி ஆடி விளையாடலான்னு சொன்னதும் ரொம்ப சந்தோஷப்பட்டான் அந்த பையனுக்கு. அப்பா, இப்போதான் நம்ம தோட்டம் பார்க்கறதுக்கு அழகா கலையாக இருக்குது, இதுக்கு முன்னாடி ரொம்ப சோகமாக இருந்தது இல்லப்பா அப்படின்னு சொன்னதும் ஜானுக்கு புரிஞ்சிச்சு, நம்மளுடைய தோட்டம் இப்போ தேவன் உலாவி வர்ற மாதிரி, இப்போ வண்ணத்து பூச்சிகள் உலாவி வந்தோடனே என்ன சந்தோஷப்படுறான் நம்ம பையன். இதே மாதிரி தான் நம்மளுடைய கர்த்தரும் நம்மளோட வீட்டில் நம்ம இருக்கிற இடத்துல எப்போதும் இருந்தாருன்னா எப்போதுமே நமக்கு சந்தோஷமாகவும் இருப்போம். நம்மளுடைய இருதயம் எப்போதும் பரிசுத்தமாக இருந்துச்சுன்னா எல்லாவற்றிலும் நம்ம ஆயத்தமாக இருப்போம். கர்த்தர் வந்தால் கூட சந்தோஷமாக அவரோட பயணிக்கிறதற்கு ஆயத்தமாகும் நம்முடைய இருதயம் அப்படின்னு ஜான் யோசிச்சுட்டு இருந்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் பரிசுத்தமாக தூய்மையாக காத்து கொ கொல்லப்படுறதுக்கு நாம் எல்லா விதமான பாவமான காரியங்களை விட்டு நம்மளை சுத்திகரித்து கொண்டா எல்லாவற்றிலும் நாம் கர்த்தருக்கு உபயோக பாத்திரமாக இருப்போம். இந்த மாதிரி நற்கிரியைகளாக இருந்தால் கூட நாம் எல்லாவற்றிலும் கனத்துக்குரிய பாத்திரமாகவும் இருப்போம். அதனால் கர்த்தருக்கு ஏற்ற விதமாக வாழ்வோம். நாம் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.